ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே. மழை வர காலையிலேருந்து விடாமல் பேஞ்சுன்னு இருக்கு. ரொம்ப சில்லுனாவும் இருக்கு. நம்ம காலையில என்ன செஞ்சு சாப்பிடலாம்னு நினச்சேன். டிஃபனுக்கு வேற போடல. அதனால பூரியும் வெங்காயம் குருமா தாங்க செய்ய போகிறேன். குருமாவுக்கு தேவையான வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை வச்சிருக்கேன். ஆல்ரெடி எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன் வானல்லையே. கடுகு போட்டுக்கலாம். பருப்பும் சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை அதில் சேர்த்துக்கலாம். வெறும் வெங்காயத்துல பூரி எப்படி சாப்பிடுவீங்கன்னு நினைக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கடலை மாவு வச்சுருக்கேன். கடலை மாவு நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிட்டோம். இப்போ அந்த வெங்காயம் வதங்கி இருக்குல்ல, அதிலே ஊற்றிடலாம். குருமா பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக பூரிக்கு தேவையான அளவு வந்துச்சு. பதமாக நல்லா இருக்கு பாருங்கள். பூரி சூடாக போட்டுக்கலாம். நல்லா பஃபுன்னு வந்துச்சு பாருங்க. சூப்பராக பூரியும் வெங்காயம் குருமா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாங்க. நல்லா இருக்குதா? சூப்பராக இருக்குதுங்க வெங்காயம் குருமாக்கும் பூரிக்கும். காலையில் டிஃபன் எங்கள் வீட்டில் இதாங்க. உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.